அந்த வலது கரத்துக்கும் புயத்திற்கும் தாவீது யார் யாரெல்லாம் சொன்னது, பின்பு தன்னை குறித்து அவரே சொன்னது எல்லாம் பார்த்துட்டு இருந்தோம். இப்போ இங்க இந்த சகோதரி குறித்து சொல்லப்பட்டு, தன் கையால் ஆணியை தன் வலது கையால் தொழிலாளரின் சுத்தியையும் பிடித்து சிசேராவை அடித்தாள். அவன் நெற்றியில உருவ கடாவி அவன் தலையை உடைத்து போட்டாள். அப்படியானா இந்த பெண்ணை குறித்து சொல்லி இருக்கும் போது பாருங்க, அவங்க அந்த சகோதரிக்கு அந்த அவர் கையை வச்சு சும்மா ஒரு ஆணி தான் அடிச்சான். அவன் பயங்கரமா தூங்கிட்டு இருக்கான். தூக்கத்தை கொடுத்தது யாரு? அந்த ஆணியை பிடிச்சி அடிக்க, அப்படி அடிக்க ஆரம்பிக்கும் போது ஒருவேளை நான் நினைச்சேன், அப்படி அதை யோசிச்சு பாக்குறேன், அப்படி வச்சு ஒரு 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 தட்டு தட்டும் போது அவன் முழிச்சிருந்தான்னா என்ன நடந்திருக்கும்? கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அவன் நெத்தியில உரு வந்து அடிக்கிறான், அந்த சுத்தியில வச்சு அடிக்கிறான். அடிச்சவன உருவ கடாவின்னு போட்டிருக்கு, உள்ள வரைக்கும் போகுது அது பாட்டுக்கு. அப்படியா தூங்கினா அப்படின்னு அவன் தலை உடைத்து போட்டாள். அவள் கால் அருகே அவன் மடங்கி விழுந்து கிடந்தான். அவள் கால் அருகே மடங்கி விழுந்தான். அவன் எங்கே மடங்கி விழுந்தானோ அங்கே மடிந்து போனான், மடிந்து கிடந்தான். இதுக்குள்ள அநேக கருப்பொருள் இருக்கிறது, அநேக பொருள் அடங்கி இருக்கிறது. நாம இத்தனையும் இவ்வளவு நேரம் பார்த்துட்டு வந்த ஒவ்வொரு அதிகாரமும் வசனமும் அதற்குள்ள செய்த வலதுகரம் செய்த அவருடைய புயம் செய்த காரியங்களை ஒவ்வொருவரும் மோசையிலிருந்து தாவீதிலிருந்து எல்லாரும் சொன்ன அத்தனை அதிசயங்களையும் பார்த்துட்டு வந்தோம். அவர்கள் அந்த வலதுகரத்தையும் புயத்தையும் குறித்து அவர்கள் பாடின பாட்டு, அவர்கள் வர்ணித்த வர்ணனை, அவர்கள் பேசின வார்த்தைகள் அத்தனையும் நம்ம இப்ப வாசித்தோம். அத்தனைக்குள்ளேயும் இருந்த மனிதர்களுக்கு அந்த வலதுகரத்தை, ஆண்டவருடைய வலதுகரம் புயம், அதை குறித்து தெரிந்தவர்கள், தியானிக்கிறவர்கள், அதை குறித்து அறிந்தவர்கள். அப்படிப்பட்ட இந்த சகோதரி, அப்படிப்பட்ட நீங்களும் நானும் கூட இதை அறிந்திருந்தோமானால், அந்த தன்மைகளை புரிந்து அனுபவித்திருந்தோமானால், அந்த நம்பிக்கை நமக்கு இருக்குமானால், சுத்தியில கையில பிடிச்ச உடனே அந்த வலது கையினால் அடிக்கும் போது எதிரியாகிய சத்ரு, பிசாசு, வன்கண்ணாவி, பொறாமை கிரியேடு பல விதங்கள்ல போராடுகிற அத்தனையும் அப்படியே வலது கையால நீட்டும் போதும் புயத்தால் செய்யும் போதும் அங்க என்ன பண்ணுவானா, செத்து மடிந்து போகும். அவன் எங்கே மடங்கி விழுந்தானோ அங்கே மடிந்து கிடந்தான். ஒரு பெண், சாதாரண பெண்ணு தான், அவருடைய வலது கையை குறித்து அவன் சொல்லியிருக்கு. கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். தன் கையால் ஆணியை அடித்தார், வலது கையால். பாருங்க, அதை குறித்து சொல்லப்பட்டிருக்கு பாருங்க. தன் கையால் ஆணியையும் தன் வலது கையால் தொழிலாளரையும் சுத்தியலையும் பிடிச்சாலும். மகிமை உண்டாகட்டும். இயேசு நல்லவர்.
அந்த வசனத்தை பூரா வாசிச்சோம்னா நம்ம வாசிக்க முடியும். தெபோராளை குறித்து அங்க எழுதப்பட்டிருக்கும். தெபோராள் சொல்ற ஒவ்வொரு காரியங்களையும் பார்க்கும்போது நம்ம எல்லாருக்கும் தெரியும், தெரிஞ்ச சம்பவங்கள் தான். தெபோராள் வந்து அவ சொல்லுவா, 5வது அதிகாரம் அந்த 12வது வசனத்தை வாசிக்கும் போது, விழி விழி தெபோராளே, விழி விழி, பாட்டு பாடு, பாராக்கை எழும்பு, அபினோகாமின் குமாரனே, உன்னை சிறையாக்கினவர்களை சிறையாக்கி கொண்டு போ. என்ன சொல்றாங்க? தெபோராள் சொல்றா. தெபோராள் தீர்க்கதரிசி. அவளை குறிச்சு பார்க்கும்போது ஒரு தையல் தைக்கிற ஒரு பெண், நல்லா பாடக்கூடியவள் அப்படின்லாம் போட்டிருக்கு. அப்போ சொல்றா, விழி விழி தெபோராளே, விழி விழி, பாட்டு பாடு, பாராக்க எழும்பு, அபினோகாமின் குமாரனே, உன்னை சிறையாக்கினவர்களை சிறையாக்கி கொண்டு போ அப்படின்னு சொல்றா பாருங்களேன். கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். யார்கிட்ட சொல்றா? விழி விழின்னு யார்கிட்ட சொல்றா? தனக்குள்ளேயே தன்னை திடப்படுத்துகிறாள். தன்னை குறித்தவள் சொல்றா, தெபோராளை எழும்பு, இந்த நேரம் அமைதியா இருக்காத, எழும்பு அப்படின்றா. தெபோராளை விழி, பாட்டு பாடுன்றா. ஏன்னா அவளுக்கு நல்லா பாட வருமா? கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். நல்லா பாடுவாளாம், பாட்டு பாடு. அப்ப கூட இருக்கிற பாராட்ட சொல்றா, பாராக்க எழும்பு அப்படின்னா பாருங்க, உற்சாகப்படுத்துகிறா. தன்னோடு இருக்கிறவனை உற்சாகப்படுத்தி அவள் பாட்டு பாடு, அபினோகாமின் குமாரனே, உன்னை சிறையாக்கினவர்களை சிறைப்பிடித்து கொண்டு போ, சிறையாக்கி கொண்டு போ அப்படின்னா எதிராளியை சிறையாக்கினவர்களை சிறைப்பிடிப்பதற்கு இவள் உற்சாகப்படுத்துகிறாள். இவருடைய வார்த்தையை கேட்ட உடனே அங்கு ஒரு உற்சாகம் வருகிறது. பரிசுத்த ஆவியானவரும் உதவி செய்கிறார். அப்போ வலது கை, அவளுடைய வலது கை அந்த சத்ருவை என்ன செய்ய, சிசோராவை அப்படியே சுத்தியில் அடிக்கும் போது அவன் அந்த ஆணி அதாவது உள்ள போகுது, நுழையுது, நுழைந்து செத்து மடிந்த. சிறையாக்கினவர்களை சிறை பிடித்துக் கொண்டு போ. வசனம் எல்லாம் ஆண்டவர் கொடுத்த வார்த்தை, வாக்குத்தத்தம், வாக்குத்தத்தம். தேவன் கொடுத்த இந்த ஒவ்வொரு நபரும் வேத பிரமாணங்கள்ல எழுதப்பட்டிருக்கிற ஒவ்வொரு ஜெப வீரர்களும் ஜெப வீராங்கனைகளும் செய்கிற காரியங்களை நமக்கு நம்முடைய கைகளில் தந்திருக்கிறார்கள் என்றால், அவைகளை வாசிக்கும் போது நாமும் அவ்வழியில நடப்போம் என்றால், உங்க வலதுகரம் நம்முடைய வலது கையும் செய்கிற காரியங்கள் அங்கே சத்ருடைய தலையை உடைக்கும், சிறையாக்கினவர்களை சிறை பிடிக்கும்.
ஆமென், ஆமென், ஆமென்.
சிறையாக்கி கொண்டு போன சிறைபிடித்துக் கொள் சொல்ற பாருங்க. சிறையாக்கினவர்களை சிறையாக்கி கொண்டு போ அப்படின்னா சிறை பிடித்து கொண்டு போ. எப்போது அவருடைய ஹல்லேலூயா ஆண்டவர் அவருடைய தன்மைகளை பாருங்களேன். அவருடைய வலது கரத்தையும் அவருடைய புயத்தையும் குறித்து நாம் பார்த்தோம். அவருடைய புயம் அவருடைய வலது கரம் செய்கிற அற்புதங்களை வாசித்தோம்.